வணக்கம் மகளே, நீங்க வந்து ரோஸ் செடி வீட்டுல வளர்க்குறீங்களா? அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை ஃபுல்லா வாட்ச் பண்ணுங்க. எப்படி ரோஸ் செடியெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். எடுத்த உடனேயே ஏதோ கொடி மாதிரி காட்டுற அப்படின்னு கேக்குறீங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரூட்டிங் ஸ்டாக்காக யூஸ் பண்ணக்கூடிய பிளான்ட் தான். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா கொடி மாதிரி புஷ்ஷா பெருசா வளர்ந்துட்டே போகும். ரோஸ் செடி வளர்க்குற நீங்களா இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். இதுல வந்து செவன் லீஃப் பிளான்ட்னு சொல்லுவாங்க. இதை வந்து சின்ன பிளான்ட்டா வளர்த்து அதுல இருந்து தான் ரோஸ் பட்டிங் வந்து போடுவாங்க. இது வந்து ரூட் மீடியமா இது வந்து சத்துக்களை எடுத்து அந்த ஒட்டு வந்து வளரத்துக்கு உதவி செய்யும். இந்த மாதிரி இருக்கிற கட்டிங்ஸை போட்டு தான் வந்து ரோஸ் செடி நமக்கு வந்து தயார் பண்றாங்க. இது மட்டும் தெரியாம உங்க ரோஸ் செடியில வளர்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் புதர் மாதிரி வளர்ந்து கிடக்குங்க. இதை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதுல இருந்து ஒரு ஃப்ளவர் கூட வராது. இது வந்து ரோஸ் ப்ரொடக்ஷன் பண்றதுக்காக த- இப்போ வந்து கட்டிங்ஸ் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பக்கம் பாருங்க, இதெல்லாம் வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. இலையெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா பார்த்து அடியில் கட் பண்ணுவாங்க. இதுல கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமா முள் இருக்குங்க. க்ளவுஸ் போட்டு பார்த்து பொறுமையாக தான் வந்து கட் பண்ணிட்டு இருப்பாங்க. இது கட் பண்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மைக்ரோ கவர்னு சொல்லக்கூடிய சின்ன கவர்ல வந்து மண்ணை வந்து ஃபில் பண்ணி வச்சுப்பாங்க. இதுல என்னன்னு மிக்ஸ் பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா, பெருசா வந்து எதுவும் இல்லை, கொஞ்சம் லைட்டா எருவு மட்டும் மிக்ஸ் பண்ணுவாங்க. எருவுன்னா ஒ- இந்த தொழு உரம் இதுதான் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கில் கவர்ஸ் வந்து ஃபில் பண்ணுவாங்க. இப்போ கட் பண்ணாங்க பாத்தீங்களா, அதுக்கும் காசு தான், இது கவர் ஃபில் பண்றதுக்கும் காசு தான். ஏன்னா ரோஸ் ப்ரொடக்ஷன்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஒன் கேஜி கவருக்கே கிட்டத்தட்ட எட்டு ரூபாய் ஏழு ரூபாய் வரைக்கும் காஸ்டே வந்துருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங்ஸை வந்து கட் பண்ணி ஊனி வச்சிருவாங்க. ஊனி வச்சதும் நமக்கு வந்து லேக்ஸ் கணக்குல வந்து நிறைய செடி போடுவாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இப்ப தௌசண்ட் போடுறாங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பாசிங்கே கிடைக்கும். அதுலயும் பாதி டேமேஜ் ஆகும். அந்த ஒட்டு போடுறதுக்கும் காசு தாங்க. எல்லா பிசினஸ்லயும் ரிஸ்க் இருக்குன்னா இதுலயும் வந்து கண்டிப்பா வந்து ரொம்ப ரிஸ்க் அதிகம் தான் இருக்கும். நீங்க இப்ப பாக்குற கவர்ஸ்ல எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவர்ல மண்ணு போட்டு வச்சிருக்காங்க, கொஞ்சம் கவர்ல வந்து கட்டி கட் பண்ணி அந்த வந்து கட்டிங்ஸை வந்து ஊனி வச்சிருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாம் மோஸ்ட்லி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி போட்டது. ரொம்ப நாளைக்கு முன்னாடினா ரொம்ப முன்னாடி எல்லாம் கிடையாதுங்க, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அதுக்கு முன்னாடி போட்டு வச்ச கட்டிங்ஸ் தான். மோஸ்ட்லி வந்து இப்பதான் இனிமேல் தான் வந்து துளிர் வரவே ஸ்டார்ட் ஆயிருக்கும். நீங்க பாருங்க, இந்த பிளான்ட்ல பாருங்க, உங்களுக்கு துளிர் தெரியுதா? இந்த இந்த மாதிரி தான் வந்து துளிர் வரும். இந்த மாதிரி துளிர் வந்துச்சுன்னா நமக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், வந்து இந்த பிளான்ட்ல வந்து உயிரோட தான் இருக்கு, இது வந்து ரூட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இது நல்லா வந்து வேர் இறங்கிட்டு அப்புறம் தான் வந்து இதுல வந்து பட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட்டிங்னா இந்த ரோஸோட இந்த இலை இருக்குங்களா, அது இடையில பாத்தீங்கன்னா பட்டு மாதிரி சின்னசா வந்து சைடில் துளிர் வரத்துக்கு ஒன்று இருக்கும். அதை தான் வந்து கட் பண்ணி அதுல வந்து கிழிச்சு அதுல வந்து உள்ள வச்சு சொருவி விடுவாங்க. இப்படிதான் வந்து ரோஸ் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி லேக்ஸ் கணக்குல வந்து கவர்ஸ் போட்டு. உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் இது எடுத்து போடுறேன். புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ